ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தாயின் கருவறையில் இருக்கக்கூடிய சிசுக்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். குழந்தைகள் என்றாலே அழகுதான். அவர்கள் அழுறது, அவர்கள் சிரிக்கிறது, அந்த குழந்தைங்க வந்து கொட்டாய் விடுறது, அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்க தூங்குற அந்த ஸ்டைல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னியாகவும் ரொம்ப காமெடியாகவும் இருக்கும். பார்க்கறது ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆனால் அந்த குழந்தை வந்து கருவறைக்குள்ள என்னென்ன லூட்டிகள் பண்ணுறது நம்மளுக்கு தெரியாது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட், அந்த ஃப்ளூயிடை வந்து உட்கொண்டு அதை ருசிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் தாயின் பேச்சை வந்து கேட்டு அவங்க வந்து அதை அசைகிறது, அந்த செயல்களில் ஈடுபடுறது, இது எல்லாமே வந்து ஒரு தனி சிறப்பாக இருக்குது. அதை பற்றி ஒரு தொகுப்பை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். கர்ப்பிணி பெண்கள் எந்த உணவை வந்து உட்கொண்டாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிசுக்கள் வந்து அம்னியோடிக் இந்த அமிலம் மூலமாக வந்து அந்த உணவை வந்து ருசிக்க தன்மை வந்து அது அறியுதான். அது மட்டும் இல்லாமல் இந்த சிசுக்களை பற்றி நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பதினைந்தாவது வாரத்திலிருந்தே இந்த சிசுக்கள் வந்து அந்த இனிப்பு தன்மை வந்து உணர ஆரம்பிக்குதான். அது மட்டும் இல்லாமல் நிறைய இனிப்பு ஃப்ளூயிட்களை வந்து அது உட்கொள்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் வந்து ஃபியூச்சர்ல அந்த சில்ட்ரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இனிப்பு ஸ்வீட்ஸ் சாப்பிட்றாங்க, சாக்லேட்ஸ் நிறைய சாப்பிட்றாங்க போல. கருவில் இருக்கிற சிசு வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. என்னன்னா அல்ட்ராசவுண்ட் கருவி மூலமா வந்து அந்த சிசு வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. என்ன என்னன்னா அந்த சிசு வந்து வேக்கக்கூடிய அளவுல வந்து அழுவுது அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக குழந்தைகள் வந்து பிறந்த பிறகு வந்து அழுகும், அதை வந்து நம்ம நேரில் பார்த்துருக்கோம். ஆனா இப்படி கருவுல வந்து ஒரு குழந்தை அழுவுது அப்படின்னு சொல்லும் போது இந்த விஷயம் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல. பொதுவாக கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த பாசம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த உலகத்துல முதல் முதலா வந்து பிணைப்பு அதிகமா இருக்கிற சிசு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரட்டையர்கள் தான். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த கருவறையில் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த பிணைப்பு வந்து அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க வந்து அந்த தாய் அவங்க பேசக்கூடிய அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா அந்த கரு ஸ்டார்ட் ஆன பத்து வாரத்திலே பார்த்தீங்கன்னா அந்த கேட்கும் திறன் வந்து அவங்களுக்கு வந்துடுமா. கண்டிப்பா வந்து இந்த உலகத்தோட முதல் ஸ்பை வந்து இந்த சிசுக்களாக தாங்க இருக்க முடியும். விக்கல் எடுத்தா நம்மளை யாரும் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயம் வந்து பொதுவாக வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனா கருவில் வச்சிருக்கிற தன்னுடைய குழந்தையை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தாயை வந்து எப்படி வந்து நினைச்சிட்டே இருப்பாங்க. இதனாலதான் என்ன பார்த்தீங்கன்னா குழந்தை உருவாகி அந்த மூன்று மாத காலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து விக்கல் எடுக்குதுங்க. பட் இது இந்த விஷயத்தை வந்து அந்த தாயினால் வந்து உணர முடியாதுன்னு அப்படி நிபுணர்கள் சொல்றாங்க. பட் இருந்தாலும் அதை நல்லா கூர்ந்து கவனிக்கும் போது சிறிய அளவிலான அந்த நகர்வு வந்து அந்த கர்ப்பப்பையில இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிபுணர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனுஷங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிரிப்பு தாங்க. அதுல இந்த மழைகளோட சிரிப்பு வந்து ரொம்ப அழகாகவே இருக்கும். ஆஹ் அதிலும் குறிப்பா கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுவானது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாவது வாரத்திலேயே வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருமா. ஸோ இந்த காலகட்டத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த சிசு வந்து சிரிக்க ஆரம்பிக்குமா. ஒரு தாய்க்கு வந்து தன்னுடைய குழந்தை வந்து கருவில் இருக்கும் போதே சிரிக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே சந்தோஷமான விஷயமா தானே இருக்கும். நம்முடைய உடல்ல ஏற்படுற சோர்வுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாய் நம்ம வாய் வழியாக வரும். சிலர் கொட்டாய் விடுறப்ப ரொம்ப அழகா இருக்கும், சிலர் கொட்டாய் விடுறப்ப ரொம்ப ஃபன்னியா இருக்கும். ஆனா குழந்தைகள் வந்து சிறு குழந்தைகள் வந்து கொட்டாய் விடுறப்போ பார்க்கறது ரொம்ப அழகாவே இருக்கும். அதிலும் கருவில் இருக்கக்கூடிய அந்த சிசுவானது கொட்டாய் விடுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. கண்டிப்பா அதனால நம்மளால பார்க்க முடியாது. பட் அது வந்து ரொம்பவே அழகான்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா உணர முடியுது.
இந்த உலகத்துல வந்து தாய்க்கு நிகராக யாருமே இல்லை அப்படின்னு ஏன்னு சொல்றாங்க தெரியுங்களா? ஏன்னா தாயை போல தன்னோட வாழ்வை வந்து குழந்தைகளுக்காக யாராலையும் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணவே முடியாதுங்க. இது வந்து கருவறையிலே வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. ஏன்னா மூன்று மாத காலம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சிசுவானது வந்து தாயினோட கருவறையில வந்து அந்த சிறுநீரை வந்து கழிக்க ஆரம்பிச்சிடுமா. இந்த உணர்வெல்லாம் சகிச்சுட்டு தான் நம்மளுடைய தாய் வந்து நம்மளை பெற்றெடுக்கிறாங்க. நிஜமாலே வந்து அம்மா அம்மா தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய உலகம் வந்து நம்ம தாயோட கருவறை தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாயோட கருவறையில இருபத்தி எட்டாவது வாரத்தின் போது தான் பார்த்தீங்கன்னா அந்த சிசுவானது வந்து கண்களை திறக்குமா. கர்ப்பிணி பெண்களோட அந்த வயிறு பார்த்தீங்கன்னா மிகுந்த வெளிச்சத்தில் வெளிப்படும் போது அந்த சிசுவானது பார்த்தீங்கன்னா அதோட கண்களை வந்து திறக்குதான். இது கண்ணை திறக்கிற அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிய அளவில் தான் இருக்குதான். ஸோ இந்த நிகழ்வு வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்தான். ஓகே வியூவர்ஸ், இன்றைய நிகழ்ச்சியில வந்து சிசுக்களோட அந்த லூட்டிகளை கருவறையில் என்னென்ன பண்றது அப்படி பார்த்தோம். இதே போல ஒரு நல்ல தொகுப்போட அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது நான் உங்கள் சந்தீப் மணிமாறன்.